அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த மே ஏழாம் தேதி என்று அமாவாசையானது வந்திருக்கு. இந்த மே ஏழாம் தேதி அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு வந்து சேர்ந்து வந்திருக்கிறது. இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து வழிபாடுகள்லாம் சிறப்பாக வந்து செய்வாங்க. அமாவாசை அப்படின்னாலே பொதுவாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய வழிபாடு எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கும். வழிபாட்டு முறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருப்பீங்க. அதே போல் அமாவாசை தினம் அப்படின்னாவே முன்னோர்களுடைய வழிபாடுகள், கண் திருஷ்டி இது போன்ற பல பரிகாரங்கள், கடன் தொல்லைகள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பரிகாரங்கள் இந்த மாதிரிலாம் வந்து நிறைய நம்ம செய்வோம். அப்படி செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகளை வந்து கொடுத்துருக்கோம். அதையும் எல்லாம் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயனடைஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய ஒரு ராஜயோகங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த ஒரு விஷயங்கள் ஆனது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தலையெழுத்தே வந்து மாறப்போகக்கூடியதாக அமைய போகிறது. இந்த ஒரு சித்திரை அமாவாசைக்கு பிறகு அந்த ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் யாரெல்லாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா அனைவருமே உங்களுடைய ராசி இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசி இதில் இருக்கான்றதை தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோ எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த சித்திரை அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐந்து ராசிக்காரர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை தினங்களில் நீங்கள் எப்படிலாம் வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதையும் நீங்கள் வந்து செய்துக்கோங்க. அதனுடன் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஐந்து ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது, அது எப்படி கிடைக்க போகிறது, அதனால் அவர்கள் என்ன ஒரு வாழ்க்கை சூழலில் முன்னேற்றம் அடைய போகிறாங்க, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த அமாவாசை தினம்னா என்ன பண்ணுவோம், அந்த திதி தர்ப்பணம் கொடுப்போம் இல்லைங்களா? அந்த திதி தர்ப்பணங்கள் வந்து கொடுக்கக்கூடிய நேரங்கள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு பதினோரு மணிக்கு மேலே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே அதற்கான சரியான நேரங்கள் வந்து அமைஞ்சிடும். அந்த திதி எப்பொழுது வந்து தொடங்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பதினேழு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திதி தர்ப்பணங்களை கொடுக்கக்கூடிய நேரங்களானது தொடங்குகிறது. அதே போல் இந்த திதியானது எப்போ முடிவடையுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில், அதாவது மே எட்டாம் தேதி புதன்கிழமை என்று தாங்க இந்த திதியானது வந்து முடிவடைகின்றன. அது எப்போ முடியுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இருபது மணிக்கு தான் வந்து காலை நேரத்தில் வந்து முடிவடைகிறது. அதனால் செவ்வாய்க்கிழமை அன்று தான் வந்து அமாவாசை நாளாக வந்து கருதப்படுறோம். அந்த அமாவாசை நாளில் ஒரு சில விஷயங்களையும் நம்ம செய்து கொள்ளணும். மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வழிபாடுகளை நம்ம செய்து கொள்ளணும், நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு. அதே போல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெயினான ஒரு நாள் என்னென்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைன்றதுனால துர்க்கையுடைய வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், திருமண தடைகள், ஆரோக்கிய ரீதியாக, தொழில் ரீதியாக என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை துர்க்கை அம்மனுடன் வந்து வச்சு நீங்கள் அந்த வழிபாடுகளை வந்து செய்து அவருக்கான ஒரு எலுமிச்சம்பழத்தில் தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை செய்தீங்கன்னாவே போதுமானது. இந்த சித்திரை அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ராஜயோகங்கள் ஏற்படக்கூடிய அந்த ஐந்து ராசிகளில் முதலாவதாக இருப்பது மேசராசி. இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வளர்ச்சியும் லாபங்கள், முன்னேற்றங்கள், பொருளாதார ரீதியான மேம்பாடு, இந்த மாதிரி திருப்தியான எல்லா வகையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுப செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். இந்த மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதிய பாதைகளும் வந்து இப்பொழுது உருவாக தொடங்கும். உங்களுக்கு இந்த நேரங்களில் எதிர்பாராத திருப்பங்களும் உண்டாகலாம். அதே போல் புதிய நபர்களினுடைய சேர்க்கையும் ஏற்படும். திறமையாக எதையும் சமாளிப்பீர்கள். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடக்கும். பொருள் வரவுகளும் வந்து தரும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேன்மைகள் வந்து ஏற்படும். அதேபோல் வியாபார போட்டிகளில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசைக்கு பிறகு வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களும் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் வந்து நீங்கள் காண்பீங்க. அதேபோல் நிலுவையில் உள்ள தொகை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றங்களும் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் வந்து மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரங்க புதிய காரியங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் யோசித்து வந்து செயல்படணும். ஆனாலுமே உங்களுக்கு பாதிக்கும்படியான ஒரு சூழ்நிலைகள் வந்து ஏற்படாது. அந்த சூழ்நிலையில இருந்து இப்போ இந்த அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லதாகவே வந்து நடக்கும். நண்பர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான சலுகைகளும் கிடைக்கும். அதே போல் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பொருளாதார வளர்ச்சியானது வந்து மேம்படும். அதேபோல் தொழில் வியாபாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லாபகரமாக நடக்கும். அதேபோல் வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையானது அதிகரிக்க தொடங்கும். அதே போல் நீங்கள் சரக்குகளை வந்து அனுப்பும்போது கொஞ்சம் கவனத்தோடு அனுப்புவது நல்லது. உங்களுடைய உத்தியோகங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது உயர் அதிகாரிகளை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலக வேலைகளால் கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் இருந்தாலுமே இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதொரு பலன்கள் வந்து கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுகிறது.
அதே போல் குடும்பத்தில் இருப்பவர்களின் மூலமாக ஏற்பட்ட டென்ஷனும் உங்களுக்கு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். பிள்ளைகள் எதிர்பார்த்தபடி நடந்து கொள்வார்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி. இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடைப்பட்ட காரியங்கள் எவ்வித இடையூறும் இன்றி வந்து பார்த்தீங்கன்னா நடந்து முடிய போகுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெளியூர் பயணங்களும் வந்து ஏற்படலாம். அதனால் பார்த்தீங்கன்னா நன்மைகளும் வந்து ஏற்படும். அதேபோல் நண்பர்கள் பல விதங்களிலுமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மன தெளிவுகள் உங்களுக்கு ஏற்படும். அதேபோல் ஆக்கப்பூர்வமான யோசனைகளும் தோன்றும். தொழில் வியாபாரங்களில் இருந்து வந்த இடையூறுகள் எல்லாமே வந்து குறைஞ்சிடும். அதேபோல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் விருத்தி அடைவதுடன் ஆதாயங்களும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்தியாக வந்து உணர்வார்கள். பணவரவுகள் இருக்கும். சக ஊழியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குடும்பத்தினருடன் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மனைவியுடைய மகிழ்ச்சிகள் வந்து நீடிக்கும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாங்க. பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாக வந்து நடந்து முடியும். அதேபோல் மன தெளிவுகளும் வந்து ஏற்படும். பண வரவுகளும் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியலில் உள்ளவருக்கு கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றுவீர்கள். அதே போல் நண்பர்கள் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த உதவிகளும் வந்து கிடைக்கப்பெறும். உங்களுக்கு கைவிடப்பட்ட காரியத்தை வந்து செய்து முடிப்பீங்க. அதேபோல் வந்து நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்துமே அனுகூலமாக நடந்து முடியும். அதே போல் விலகி நின்ற உறவுகளும் உரிய நேரத்தில் வந்து கை கொடுப்பார்கள். புதிய வீட்டிற்கு செல்வது பற்றி நீங்கள் முடிவெடுக்கலாம். பிள்ளைகள் உயர்கல்வி செல்வதற்குண்டான வேலைகளையும் இப்பொழுதே நீங்கள் ஆரம்பிப்பீர்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் ஆனந்தத்தோடு வந்து செயல்படுவீர்கள். வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது கொஞ்சம் கவனத்தோடு வந்து பேசுங்க. அதேபோல் வியாபாரங்கள் உங்களுக்கு விருத்தியாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை வந்து செய்து முடிப்பது மிகவும் நல்லது. சக ஊழியர்களினுடைய பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நன்மையை தருவதாக உங்களுக்கு இருக்கும். அதேபோல் இந்த குடும்ப அதிபதி புதன் சஞ்சாரத்தினால வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி நெருக்கங்கள் வந்து அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. அதே போல் இந்த அமாவாசைக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்ற காலகட்டமாக வந்து காணப்பட போகிறது. புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். பொருளாதார சூழ்நிலைகள் செழிப்பாக மாறும். ஏழைகள் மீது கருணை கொண்டு உதவிகள் செய்வதனால இறைவனுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சிம்மராசிக்காரர்களினுடைய தன்னம்பிக்கையினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் யாவுமே வந்து பார்த்திங்கன்னா வெற்றியாகும். அதன் மூலம் சாதனைகளை வந்து துணிந்து செய்வீர்கள். அதேபோல் மாணவர்களும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த காலகட்டங்களில் ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க. உங்களுக்கு வேலை மாற்றங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமாக இருக்கும். புதிய வேலை தேடக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா கட்டாயமாக இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு வேலைகள் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சகராசிக்காரங்க.
நீங்கள் எப்பொழுதுமே நிதானமாகவும் செம்மையாகவும் காரியத்தை செய்து வெற்றியை காண்பீர்கள். அதே போல் எல்லோருமே உங்களை வந்து நேசிப்பார்கள். பணவரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் நீங்கி எதிலும் உற்சாகமும் வந்து ஏற்படும். அதேபோல் மன மகிழ்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா பணம் செலவு செய்ய தயங்க மாட்டீர்கள். நண்பர்களும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவுவார்கள். அவர்களுடைய உதவியானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரியதாகவே வந்து காணப்படும். தொழில் வியாபாரங்களும் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். வியாபாரங்கள் தொடர்பான வெளியூர் பயணங்களை நீங்கள் செய்யலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதற்கான சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சிகள் உண்டாகும். உஷ்ணம் சம்பந்தமான நோய் வரக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமாக அதை நீங்கள் தடுத்து கொள்ளலாம். அதேபோல் பிள்ளைகள் மனமகிழும்படி வந்து நடந்து கொள்வீர்கள். வீண் விரயங்களில் வந்து தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் இது போன்ற ஒரு அப்டேட்டட் நியூஸுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.